இரண்டாம் தந்திரம் படைத்தல். ஆதியோடு அந்தமிலாத பராபரம் போதமது ஆகப் புணரும் பராபரை. சோதி அதனில் பரம் தோன்ற தோன்றுமாம் தீதில் பறை அதன்பால் திகழ் நாதமே. நாதத்தில் விந்துவும் நாத விந்துக்களில் தீதற்று அகம் வந்த சிவசக்தி என்னவே. பேதித்து ஞானம் கிரியை பிறத்தலால் வாதித்த விச்சையில் வந்தெழும் விந்துவே. இல்லது சக்தி இடம்தனில் உண்டாகி கல்லொலி போல கலந்து உள் இருந்திடும். வல்லது ஆக வழி செய்த அப்பொருள் சொல்லது சொல்லிடில் தூராதி தூரமே. தூரத்தில் சோதி தொடர்ந்து ஒரு சக்தியாய் ஆர்வத்து நாதம் அணைந்தொரு விந்துவாய். பார சதாசிவம் பார்முதல் ஐந்துக்கும் சார்வத்து சக்தி ஓர் சாத்தும் ஆனாமே. மானின் கண் வானாகி வாயு வளர்ந்திடும். காணின் கண் நீரும் கலந்து கடினமாய். தேனின் கண் ஐந்தும் செறிந்து ஐந்து பூதமாய். பூவின் கண் நின்று பொருந்தும் புவனமே. புவனம் படைப்பான் ஒருவன் ஒருத்தி புவனம் படைப்பார்க்கு புத்திரர் ஐவர். புவனம் படைப்பானும் பூமிசையானாய் புவனம் படைப்பான் அப்புண்ணியன் தானே. புண்ணியன் நந்தி பொருந்தி உலகெங்கும் தண்ணிய மானை வளர்த்திடும் சக்தியும். கண் இயல்பாக கலவி முழுதுமாய் மண் இயல்பாக மலர்ந்தெழும் பூவிலே. நீரகத்து இன்பம் பிறக்கும் நெருப்பிடை காயத்தில் சோதி பிறக்கும் அக்காற்றிடை. ஓருடை நல்லுயிர் பாதம் ஒலி சக்தி நீரிடை மண்ணின் நிலை பிறப்பு ஆமே.
உண்டு உலகு ஏழும் உமிழ்ந்தான் உடனாகி அண்டத்து அமரர் தலைவனும் ஆதியும் கண்டச் சதுமுகக் காரணன் தன்னொடும் பண்டு இவ்வுலகம் படைக்கும் பொருளே.
ஓங்கு பெரும் கடல் உள் உருவானொடும் பாங்கர் கயிலை பராபரன் தானும் வீங்கும் கமல மலர்மிசை மேலையன் ஆங்கு உயிர் வைக்கும் அது உணர்ந்தானே. காரணன் அன்பில் கலந்து எங்கும் நின்றவன் நாரணன் நின்ற நடு உடலாய் நிற்கும் பாரணன் அன்பில் பதம் செய்யும் நான்முகன் ஆரணமாய் உலகாய் அமர்ந்தானே. பயன் எளிது ஆம் பருமாமணி செய்ய நயன் எளிது ஆகிய நம்பன் ஒன்று உண்டு. அயன் ஒளியாயிருந்து அங்கே படைக்கும் பயன் எளிது ஆம் வயனம் தெளிந்தேனே. போக்கும் வரவும் புனிதன் அருள் புரிந்து ஆக்கமும் சிந்தை அது ஆகின்ற காலத்து மேக்குமிக நின்ற எட்டு திசையோடும் தாக்கும் கலக்கும் தயாபரன் தானே. நின்று உயிராக்கும் நிமலன் என்னாருயிர் ஒன்று உயிராக்கும் அளவை உடல் உள முன் துயராக்கும் உடற்கும் துணையதா நன்று உயிர்ப்பானே நடுவு நின்றானே.
ஆகின்ற தன்மையில் அக்கனி கொன்றையன் வேகின்ற செம்பொனின் மேல் அணி மேரியன் போகின்ற சீவன் புகுந்து உடலாய் உளன் ஆகின்ற தன்மைசெய் ஆண் தகையானே. ஒருவன் ஒருத்தி விளையாடல் உற்றார் இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும் பருவங்கள் தோறும் பயன் பல ஆன திரு ஒன்றில் செய்கை செகம் முற்றும் ஆமே. புகுந்து அறிவான் புவனாபதி அண்ணல் புகுந்து அறிவான் புரி சக்கரத்து அண்ணல் புகுந்து அறிவான் மலர்மேல் உரை புத்தேல் புகுந்து அறியும் முடிக்காகி நின்றாரே. ஆணவ சத்தியும் ஆம் அதில் ஐவரும் காரிய காரண ஈசர் கடைமுறை பேணிய ஐந்தொழிலால் விந்துவில் பிறந்து ஆணவம் நீங்காதவர் எனல் ஆகுமே. உற்ற முப்பால் ஒன்று மாயாள் உதயமா மற்றைய மூன்று மாயோதயம் விந்து பெற்றவன் நாதம் பறையில் பிறந்ததால் துற்ற பரசிவன் தொல்விளையாட்டு இதே. ஆகாயம் ஆதி சதாசிவர் ஆதி என் போகாத சத்தியுள் போந்துடன் போந்தனர். மாகாய ஈசன் அரண் மால் பிரமனாம் ஆகாயம் பூமி காண அளித்தலே. அழியார் முக்கோணம் வைத்தவம் தன்னில் அழியார் திரிபுரையாம் அவள்தானே. அழியார் சதாசிவமாகி அமைவாள் அழியார் கருமங்கள் ஐந்து செய்வாளே. வாரணி கொங்கை மனோன்மணி மங்கலி காரணி காரியமாகக் கலந்தவள் வாரணி ஆரணி வானவர் மோகினி பூரணி போதாதி போதமும் ஆமே. நின்றது தானாய் நிறைந்த மகேஸ்வரன் சென்றங்கு இயங்கும் அரண் திருமாலவன் மன்றது செய்யும் மலர்மிசை மேலையன் என்று இவராக இசைந்திருந்தானே. ஒருவனுமே உலகு ஏழும் படைத்தான் ஒருவனுமே உலகு ஏழும் அழித்தான் ஒருவனுமே உலகு ஏழும் துடைத்தான் ஒருவனுமே உலகோடு உயிர்த்தானே. செந்தாமரை வண்ணன் தீவண்ணன் எம் இழை மைந்தார் முகிழ்வண்ணன் மாயம் செய் பாசத்தும் கொந்தார் குழலியர் கூடிய கூட்டத்தும் அந்தார் பிறவி அறுத்து நின்றானே. தேடும் திசையெட்டும் சீவனுடல் உயிர் கூடும் பிறவிக் குணம் செய்த மானந்தி ஊடும் அவர் தமது உள்ளத்துள்ளே நின்று நாடும் வழக்கமும் நான் அறிந்தேனே. ஓராயமே உலகு ஏழும் படைப்பதும் ஓராயமே உலகு ஏழும் அழிப்பதும் ஓராயமே உலகு ஏழும் துடைப்பதும் ஓராயமே உலகோடு உயிர்த்தானே. நாதன் ஒருவனும் நல்ல இருவரும் கோது குலத்துடன் கூட்டிக் குழைத்தனர். ஏது பணி என்று இசையும் இருவருக்கு ஆதி இவனே அருளுகின்றானே. அப்பரிசு 84 நூறாயிரம் மெய்ப்பரிசு எய்தி விரிந்து உயிராய் விற்கும் பொய்ப்பரிசு எய்தி புகழும் மனிதர்கட்கு இப்பரிசே இருள் மூடி நின்றானே. ஆதித்தன் சந்திரன் அங்கி என்பாளர்கள் போதித்த வானொலி பொங்கிய நீர் புவி வாதித்த சத்தாதி வாக்கு மனாதிகள் போதுற்ற மாயையின் விந்துவின் உற்றதே.